அனைவருக்கும் அன்பு வணக்கம். மிகப்பெரிய அதிசயங்களை தனக்குள்ளே ஒளிச்சு வச்சிட்ருக்கிற, ரொம்ப அமைதியாக இருக்கிற இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட தான் நமக்கு தேவையான விருப்பத்தை நம்ம எப்படி கேட்கணும் அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். இந்த வீடியோ யாரெல்லாம் பார்த்துட்ருக்கீங்க, இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற இந்த நேரத்தில் ஏதாவது ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கலாம், பிரச்சனைக்குள்ளே இருக்கலாம், இல்லை அமைதியாக சந்தோஷமாகவும் நீங்கள் இதை கேட்டுட்ருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை வேறுபடும். எந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் நிச்சயமாக இதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் நான் சொல்லலை, அந்த Universe உங்களுக்கு சொல்லுதுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இதை பற்றி நிறைய வீடியோஸ் எப்படி கேட்கணும் எப்படி கேட்கணும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான மெத்தட்ஸ் சொல்லியிருப்பாங்க, உணர்ந்ததை சொல்லியிருப்பாங்க. ஸோ இது பொதுவான ஒரு சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்கணும், கேட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். இந்த வீடியோவில் அது நிச்சயமாக உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். முதல்ல பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும் அப்படின்னாலே நம்ம மனசை எப்படி வச்சுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா என்ன தேவை அப்படிங்கிறதுல தெளிவோடு நம்ம இருக்கணும். எனக்கு இதுதான் தேவை அப்படின்னு தெளிவோடு இருக்கணும்னு நம்ம பல வீடியோவில் பார்த்துருக்கோம், எது தேவை அப்படின்னு. ஸோ எது தேவையோ அது உங் உங்களுக்கு வந்து உண்மையிலேயே அது தேவையானதாக இருக்கணும். அது கிடைச்சா நம்ம எந்த அளவுக்கு அதில் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பண்ணுவோம், நம்ம இது கிடைச்சதுன்னா இந்த அளவுக்கு நான் அதை எஃபர்ட்டாக எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்ற தெளிவோடு நீங்கள் இருந்துக்கோங்க. முதல்ல நம்ம நம்மளுக்கு அதுதான் தேவை. ஒரு சந்தேகத்தையோ குழப்பத்தையோ எனக்கு என்ன கேட்கணுன்னே தெரியல அப்படின்னு கன்ஃபியூஸ்டாக இருக்கும்போது அதே கன்ஃபியூஷன் தான் நமக்கு திரும்பி வரும். நிறைய பேர் நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டேன், ரொம்ப நாளாக நான் வெயிட் பண்ணுறேன், பட் எனக்கு எந்த ஆன்சரும் கிடைக்கல, எனக்கு வந்து புரியவே இல்லை, அது ஏன் எனக்கு தரலன்னே தெரியல அப்படின்னு நம்ம சொல்லிறத கேள்விப்பட்டிருக்கேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா, நம்ம கேட்கும்போது அந்த தெளிவாக கேட்டிருக்க மாட்டோம். ஒரு குழப்பத்தோடையும் சந்தேகத்தோடையும் நடக்குமா நடக்குமா, இல்லை இதை கேட்கலாமா, இதுவா அதுவா அப்படின்னு ஏதோ ஒன்று கேட்கணும் அப்படின்னு கேட்டுட்டு என்னையும் நானும் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு கேட்டுட்டு நம்ம இருந்துட்டோம். அதே மாதிரி நீங்கள் கேட்டதுக்கப்புறம் அதை பற்றி சுத்தமாக நம்ம டோட்டலாக மறந்து போயிடுவோம். அடுத்து ஒரு தேவை ஏற்படும், அப்போ அதை கேட்போம். அப்போ ப ஃபஸ்ட்டு கேட்டது நம்மளுக்கு அது தேவையில்லாமல் போயிடும். அடுத்து நம்ம இன்னொரு விஷயத்த கேட்போம். இப்படி தான் நம்ம போயிட்டே இருக்கோம். அதனால முதல்ல நம்ம சந்தேகத்தையும் குழப்பத்தையும் முதல்ல நம்மளுக்குள்ளேருந்து எடுத்துடணும். தெளிவாக இதுதான் வேணும், இது கேட்டால் கண்டிப்பாக எனக்கு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை தான் நமக்கு வேணும். அதே போல் கேட்டுட்டு ரொம்ப வருத்தத்தோட இன்னும் நடக்கலையே இன்னும் நடக்கலையே, எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்ன்ற எக்ஸ்பெக்டேஷனோடையே ஒவ்வொரு நாட்களையும் நம்ம கடந்துட்டு இருக்கவே கூடாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த நம்ம எக்ஸ்பெக்டேஷனோடையே நம்ம இருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆக ஆக இது நடக்குமான்ற டவுட் வரும். அப்புறம் இது நடக்கவே நடக்காது அவ்வளோதான் அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் இது அவ்வளோதான் நடக்காதுன்ற விரக்தி வந்துடும். அப்புறம் நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம அதையுமே ஒரு நம்பிக்கையின்மையே முழுமையாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவ்வளோதான், எனக்கு நம்பிக்கையே இல்லை, பிரபஞ்சம் அது ஒன்று அது எதுவுமே எனக்கு நடத்தி தராது அப்படின்னு நம்மளுக்கு அந்த மனசுக்குள்ள அந்த விரக்தி அது வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கேட்குறத முழு நம்பிக்கையோடு கேட்கணும். நிச்சயமாக எனக்கு நடக்கும், அந்த ஆத்மார்த்தமாக அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட மனமுருகி எனக்கு நீங்கள் இதை நடத்தி கொடுங்க, இது நடந்தால் எனக்கு இவ்வளவு தேவைகள் இருக்குது, இவ்வளவு விஷயங்கள் இருக்குது, முக்கியமாக இதனால் மற்றவங்களுக்கு என்ன உபயோகமாக இருக்கும் அதை நம்ம முக்கியமாக அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம மென்ஷன் பண்ணணும். நமக்குன்னு கேட்குறத விட அந்த விஷயம் நடக்கும் பொழுது அதனால் அடுத்தவங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட தெரியப்படுத்துறதுக்கு நம்ம தவறவே கூடாது. எல்லாத்துக்குமே கால நேரம்னு இருக்கு இல்லையா, எல்லாத்துக்குமே ஒரு டைம். ஸோ அது போல் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்டதுக்கப்புறம் அது அந்த வேலையை எடுத்து செய்யறதுக்கான நேரத்தை நம்ம முழுமையாக கொடுத்து அனுமதிக்கணும். கேட்குற விஷயத்தை பொறுத்து ஒவ்வொரு கால அளவு மாறுபடும். நம்ம கேட்டிருக்கிற விஷயம் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குது, சின்னதாக இருக்குது, சீக்கிரம் நடத்தி கொடுக்க முடியுமா, இல்லை அதுக்கான கொஞ்சம் நேரம் எடுக்குமா அப்படின்றதுல அதில் தான் தாமதம் ஏற்படுமே தவிர, நிச்சயமாக நீங்கள் கேட்ட விஷயம் தெளிவோடு கேட்டிருந்தீங்க அப்படின்னா, அது சரியான விஷயமா நீங்கள் டிசைட் பண்ணி கேட்டிருந்தீங்கன்னா ஒரு நாளும் அதை பிரபஞ்சம் வந்து நிறைவேற்றி கொடுக்க தவறவே தவறாது. அதற்கு உண்டான பொறுமையோடு நம்ம இருக்கணும். இப்போ நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம கேட்டுட்டோம். அப்போது அது கேட்டதுக்கப்புறம் ஒரு என்னடா நான் சும்மா கேட்டுட்டு விட்டுட்டேன், ஓகே நம்பிக்கை இருக்குது அப்படின்னாலும் எனக்கு ஏதாவது ஒரு சின்ன சிக்னல் வந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே, ஒரு திருப்தி, ஓகே இது நடந்துரும் அப்படின்ற ஒரு சின்ன சைன் கொடுத்தா ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்கும்ல நமக்கு அப்படின்னு நம்மளுக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கண்டிப்பாக அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சிக்னலை கொண்டு வந்து கொடுக்கும். அப்படின்னா அந்த சிக்னல் எதுங்கிறத நமக்கு தான் தெரியும். நமக்கும் பிரபஞ்சத்துக்குமான ஒரு தொடர்பு இருக்குல்ல, அதுல இது சொல்லாமலே தான் புரிஞ்சிக்க முடியும். எப்படி உங்களுக்கான சிக்னல் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக, நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனியாக தான் கிடைக்கும். ஏன்னா இப்போ எனக்கு ஒரு விதமான எண்ணங்கள் இருக்கும். நம்ம நமக்குன்னு ஒரு சின்ன சிக்னல் வச்சுருப்போம் பார்த்தீங்களா. இப்போ நம்மளே ஒன்றும் இல்லை, நம்ம ஏதோ ஒரு நடந்து போயிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். எதிர்க்க யாராவது வராங்க, இவங்க இன்னைக்கு ப்ளூ கலர் சட்டை போட்டிருந்தாங்கன்னா ஓகே இன்னைக்கு நான் கேட்டது, யாரையாவது ப்ளூ கலர் ப்ளூ கலர் சட்டை போட்டவங்களை நான் பார்த்தேன் அப்படின்னா ஓகே நான் கேட்டது நடந்துரும் அப்படின்னு நம்மளே ஒரு சின்ன சின்னதாக ஒரு டெஸ்ட் வைப்போம்ல. இது போல் இது கேட்கறதுக்கு ரொம்ப அல்பத்தனமாக இருக்கலாம், ஆனால் உண்மையிலேயே இதெல்லாமே சின்ன சின்ன சிக்னல்ஸ். அதுதான் நான் சொன்னேன், இது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். இல்லை வந்து அதாவது அந்த இடத்துல யதார்த்தமாக நடக்கிறத நம்ம கேட்காம நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டாக கேட்கலாம். எப்படின்னா, இந்த இடத்துல இப்போ ஒரு எல்லாமே பறவைகள் இருக்குது அப்படின்னும் போது எனக்கு திடீர்னு ஒரு சிவப்பு கலர் பறவையை பார்க்கணும், இல்லை ஒரு வெள்ளை கலர் பறவையை பார்க்கணும். யூஸ்வலாக அங்கே இல்லாத ஒரு விஷயத்த நீங்கள் கேட்கும்போது சில நேரங்களில் பிரபஞ்சம் அதை எப்படி கொண்டு வந்து கொடுக்குன்னே தெரியாது. ஏதாவது ஒரு படங்களில் பார்க்கலாம், வீடியோஸில் பார்க்கலாம், ஒரு பிக்சராக பார்க்கலாம், வண்டியில் பிக்சர்ஸ் ஒட்டியிருக்கலாம், நீங்கள் போகிற இடத்துல இருக்கலாம், உங்கள் மொபைலில் வரலாம். ஸோ இப்படி உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்குமான அந்த தொடர்பில் வந்து என்ன சிக்னல்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறத உங்களால் மட்டும்தான் நீங்கள் உணர முடியும். ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே தனித்தனியான ஒரு மனிதர்கள் இல்லையா? நம்ம எல்லாருமே ஒரு யூனிக்கான ஒரு மனிதர்கள். அப்படி இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்குள்ளும் உணர்வுகள் வேற, ஒவ்வொருத்தருக்குள்ள வர அனுபவங்கள் வேறு. அப்போ அதற்கேற்ற மாதிரி தான் உங்களோட சிக்னல்ஸை நீங்கள் கேட்கணும். ஆனால் நிச்சயமாக நீங்கள் என்ன மாதிரியான மனிதரோ, உங்களுக்கு என்ன கொடுத்தா உங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அதை ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அந்த பிரபஞ்சம் அந்த சிக்னல்ஸை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். அதில் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். அதே போல் நம்ம கேட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக இது வரைக்கும் நம்ம நமக்கு என்ன நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்கோ அதை நினச்சி நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டு நன்றி உணர்வோடு இருந்தால் போதும். கேட்டதுக்கப்புறம் நம்மளோட விருப்பங்களை பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டதுக்கப்புறம் நம்ம செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இதுதான். இது வரைக்கும் என்னெல்லாம் கொடுத்துருக்கு இந்த பிரபஞ்சம், அதை அதை நினைக்கும் போதே நம்ம மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும், அவ்வளோ ஒரு நன்றி உணர்வு பெருகி வரும், நம்ம கண்களில் கண்ணீர் கூட வரும். ஏன்னா எனக்கு இவ்வளோ நல்லா கொடுத்து என்னை இவ்வளோ நல்லா வாழ வச்சு, பெருசாக நமக்கு வந்து பெரிய நம்ம வந்து அம்பானி ரேஞ்சுக்கு ஆகலைன்னா கூட நமக்கு வேளா வேளைக்கு சாப்பாடு கிடைக்குது, நம்ம போட்டுக்க ட்ரெஸ்ஸு கிடைக்குது, நிம்மதியாக நம்மளால தூங்க முடியுது, நமக்குன்னு ஒரு நிழல் தரத்துக்கு ஒரு வீடு இருக்குது, நமக்குன்னு ஒரு வருமானம் இருக்குது, நமக்காக யாரோ ஒருத்தர் அன்பா காட்டுறதுக்கு இருக்காங்க, நமக்காக வருத்தப்பட இருக்காங்க. இன்னைக்கு இந்த நிமிஷம் என்னோட கையும் காலையும் என்னால் அசைச்சிக்க முடியுது, என்னோட உணவு எனக்கு ஜீரணமாகுது, என்னால் சுவாசிக்க முடியுது நல்லா, என்னால் இந்த கண்களை வச்சு இத்தனை பிரம்மாண்டங்களை, இந்த பிரபஞ்சத்தோட பிரம்மாண்டங்களை பார்க்க முடியுது, என்னோட காது நல்லா கேட்குது, என் கண்ணு நல்லா தெரியுது, என்னோட நுரையீரல் நல்லா சுவாசிக்குது, என் உடல் உறுப்புகள் அத்தனையும் ஆரோக்கியமா இருக்குன்னு இதை நினைச்சாலே போதுமே, பிரபஞ்சம் இத்தனை கொடுத்துருக்கு இல்லையா? அப்போ இதை இது அத்தனையும் கொடுத்த கேட்காமலே இப்படிப்பட்ட மூக்கு வேணும், இப்படிப்பட்ட கண்ணு வேணும், இப்படிப்பட்ட உருவம் வேணும்னு நம்ம கேட்கவே இல்லை. இது தானாக நம்மை படைத்த அந்த இயற்கைக்கும் இறைவனுக்கும் இதற்கப்புறம் நம்ம லைஃப் எப்படி கொண்டு போகணும்னு நிச்சயமா தெரியும். அதாவது எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு அம்மா ஒரு குழந்தைய எப்படியெல்லாம் வளர்ப்பாங்க, என்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணி பார்ப்பாங்க, இது போட்டால் அழகாக இருக்கும், இதெல்லாம் பண்ணால் அந்த குழந்தைக்கு சரியா இருக்கும். அதே போல் பசின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே அதோட பசியை உணர்ந்து தரக்கூடிய அம்மா. அப்படி இருக்கும்போது அந்த பிரபஞ்சம் இத்தனை நாள் கூட்டிகிட்டு வந்த பிரபஞ்சத்திற்கு நம்மளை வழிநடத்திய அந்த இறைவனுக்கும், நம்மை படைத்த அந்த இறைவனுக்கும் இனிமேல் நம்ம லைஃப் எப்படி கொண்டு போகணும், இதுக்கப்புறமும் நமக்கு எது நல்லது அப்படிங்கிறது நிச்சயமாக தெரியும். அதை நம்ம நம்பணும், அதுதான் விஷயம். அதை நம்ம நம்பாமல் சில நேரங்களில் ஏற்படுற நம்மளோட கஷ்டங்கள், நம்ம கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய விஷயத்தை வச்சு நம்ம ரொம்ப ஒரு சின்ன விஷயம் எத்தனையோ நிறைய நடந்திருக்கும், ஒரு சின்ன விஷயம் அது நடக்காம போயிடுச்சு அப்படின்னா உடனே டோட்டலாக நம்ம டவுன் ஆயிடுறோம். இது நடந்தால் தான் என் சந்தோஷம் அப்படின்னு இது வரைக்கும் கிடைச்ச சந்தோஷங்கள், இது வரைக்கும் கிடைச்ச நான் சொன்ன இப்போ இத்தனை விஷயங்களையும் நம்ம மறந்து போயிடுறோம் பிரபஞ்சம் கொடுத்ததை. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்துக்கு டிலே ஆகும்போது நம்ம என்ன நினச்சிடுறோம், அப்போ இவ்வளோ நாள் கொடுத்த விஷயத்தோட வேல்யூவே நம்ம வந்து நம்மளே அந்த வேல்யூவே இல்லாமல் ஆக்கிடுறோம் அந்த யூனிவர்ஸை. ஸோ எதுவுமே இல்லாத மாதிரி எதுவுமே கிடைக்கல, அவ்வளோதான், இந்த ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னு டோட்டலாக நம்ம என்ன பண்ணிடுறோம், எல்லா விஷயத்தையுமே இந்த பிரபஞ்சத்தை நம்ம நம்பாமல் போய்ட்றோம். அவ்வளோதான், எனக்கு நடக்கவே இல்லை, உடனே விரக்தி, உடனே வெக்ஸ் ஆகிடுறது, எதுவுமே நடக்கலை, இத்தனை நாள் கிடைச்சது பெரிய விஷயம் இல்லை, நான் இப்போ கேட்கறது தான் பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது நடந்த உடனே அடுத்து இன்னொன்று, இப்படி தான் இதுக்கு போகுமே தவிர, ஸோ நமக்கு என்ன பிரபஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறதோ நிச்சயமாக கொடுக்கும். இல்லை உங்களுக்கு ஒரு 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 அம்மா கிட்ட எப்படி விருப்பமாக கேட்போல, ஒரு இறைவன் கிட்ட கேட்போல, எனக்கு வந்து இது கொஞ்சம் நடத்தி கொடுத்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும் சொல்லுவோம்ல, அது போல் எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்ற விருப்பத்தை நீங்கள் தெரியப்படுத்திட்டு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் அன்போடையும் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு கருணையோடையும் இருந்தாலே போதும். நடக்குன்ற நம்பிக்கையோட, பிரபஞ்சம் எனக்கு நிச்சயமா நடத்தி தரும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருந்தாலே போதும், அதை நீங்க கேட்டதை கண்டிப்பாக கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துரும். எல்லாமே கிடைச்சும் ஏன் சில நேரங்கள்ல சந்தோஷமா இருக்க முடியல அப்படின்னா, ஏதோ ஒரு விஷயம், நான் இப்ப சொன்ன மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டு அது கிடைக்காம போயோ, இல்லை வந்து ஏதோ ஒரு பொருளுக்கோ ஒரு மனிதர்களுக்கோ ஆசைப்பட்டு அது கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா, திரும்ப அந்த பொருள் கிடைச்சால் மட்டுமே, திரும்ப அந்த மனிதர் கிடைத்தால் மட்டுமே தான் என் சந்தோஷம் வரும் அப்படின்னு நம்மளே டிசைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வச்சிடுறோம். அதனால நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிறைய கிடைக்கிற விஷயங்களை நம்ம பார்க்கறதே இல்லை. அதுதான் எங்கேயோ ஒரு பாயிண்ட்டை வச்சுட்டு அதுதான் என் சந்தோஷம், அது திரும்பி வந்தால் தான் நான் நல்லா இருப்பேன், இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, விரக்தி அடிச்சு நான் நம்ப மாட்டேன், இந்த கடவுளை நம்ப மாட்டேன், இறைவனை நம்ப மாட்டேன். இந்த நிமிஷம் நம்ம உயிரோட இருக்கிறதுக்கே நம்ம நிறைய நன்றி சொல்லணும் அந்த பிரபஞ்சத்துக்கு. இந்த உயிரை கொடுத்து ஒரு புது நாட்களில் தினம் தினம் ஒரு புது ஃப்ரெஷ்ஷான நாளை கொடுக்குது இல்லை. யார்கிட்டயோ நம்ம சந்தோஷத்தை கொண்டு போய் நம்ம அடமானம் வச்சுட்டு அவங்கள அவங்க பேசினா சந்தோஷம், சிரிச்சா சந்தோஷம் நம்ம இருக்கோம். அப்படி இல்லை. நம்ம ஆத்மாக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்கு, நம்ம பிறந்ததற்கான நோக்கம் இருக்கு, அந்த பிறப்பிற்கு அந்த அந்த பிறப்பிற்கான அர்த்தம் இருக்கு, அதுலதான் முழுமையான சந்தோஷம் இருக்கு. நம்ம ஆழ் மனசு என்ன நினைக்குது, அதுக்கு என்ன தேவை அப்படின்னு பாருங்க. எப்போதுமே நம்ம நிறைய விஷயங்களை வந்து வெளியில தான் தேடிட்டு இருக்கோம். என்ன பொருள்களை தேடுறோமா, நம்ம நிறைய லக்ஸுரிக்கு தேடுறோம், உழைக்கிறோம், தேடல் தேடல் தேடல், ஒன்று முடிஞ்சா இன்னொன்னுன்னு சொல்லி நிறைய நிறைய வெளியில தேடுறோம். என்னைக்கு நமக்குள்ள நம்ம தேட ஆரம்பிக்கிறோமோ அப்போ, அதாவது நம்ம சப்கான்ஷியஸ்க்கு, நம்ம ஆழ் மனசு இல்லை என் மனசு சந்தோஷத்துக்கு எனக்கு எது தேவை அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ள என்னைக்கு இறங்கி தேட ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு பிரபஞ்சம் நீங்க கேட்டதை ரொம்ப சீக்கிரம் கொண்டு வந்து கொடுத்துரும். ஏன்னா அந்த பிரபஞ்சமே தான் நமக்குள்ளேயும் இருக்கிற ஆழ்மனது. ஸோ அந்த ஆழ்மனதோட தேவைகள் என்ன நம்ம சரியா துல்லியமாக கவனிக்கணும் அப்படின்னா நிறைய அமைதியாக இயற்கை கூட ஸ்பெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இயற்கையோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸ்பெண்ட் பண்ண ஸ்பெண்ட் பண்ண ஒரு பேரமைதி உங்களுக்குள்ள வரும். இந்த பிரம்மாண்டத்தை, இந்த பிரபஞ்சத்தை உணர முடியும். இரவு நேரம் அதற்கு ரொம்ப அருமையான நேரமா அமையும்.
ஒரே ஒரு விஷயந்தான் கடைசியாக சொல்லணும் அப்படின்னா, இந்த Universe உங்களுக்கு எப்பொழுதுமே பக்கபலமாக இருக்கும். உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்யும். நீங்கள் எதை விருப்பப்பட்டு கேட்குறீங்களோ, ஒருவேளை அதை நடத்தி கொடுக்க முடியலை அப்படின்னா அது ஏன் அப்படின்ற அந்த பிரச்சனை ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கான நேரத்தை அந்த Universe எடுத்துக்குமே தவிர, நீங்கள் கேட்டதை அற்புதமாக மாற்றி உங்கள் கையில் கொண்டு வந்து சேர்க்கும். செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம முழு நம்பிக்கையோட, ஒரு குழந்தைத்தனமா அப்படின்னு வச்சுக்கலாமா, ஒரு குழந்தைத்தனமா குழந்தைத்தனமானா குழந்தை எப்படி இருக்கும், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த நொடி அந்த சந்தோஷத்தை ப்ரெசண்ட்ல அனுபவிச்சு, அதாவது நான் அடிக்கடி சொல்கிறது தான், அந்த குழந்தைக்கு எந்த எதிர்பார்ப்புமே இருக்காதுல்ல. அம்மா கிட்ட கேட்கும், உடனே கேட்டால் கிடச்சிரும் அப்படின்னு தெரியும், அந்த பொருள் கிடச்சிரும், சந்தோஷமாக இருக்கும். கேட்கும், கேட்டால் வாங்கி கொடுப்பாங்க, அவ்வளோதான். பசிச்சா சோறு போடுவாங்க. அதே போல் தான் இந்த Universe கிட்டேயும் நம்ம ஸோ நம்ம வந்து ஒவ்வொரு வாட்டியும் அம்மா நம்மளுக்கு கரெக்டாக சாப்பாடு கொடுத்துருவாங்களா, அம்மா நமக்கு தேவையானதை செஞ்சிருவாங்களான்னு ஒவ்வொரு குழந்தையும் யோசிக்குதா? இல்லை, அது பாட்டில் அதோட சந்தோஷத்தில் அதோட உலகத்தில் அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கு. தேவையான நேரத்துக்கு கரெக்டாக அதுக்கு சாப்பாடு கிடச்சிருது. ஏன் அப்படின்னா அது சாப்பாடை பற்றி யோசிக்கிறது இல்லை, தனக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சம் செய்யும்னு அந்த குழந்தை மனசுக்கு தெரியுது. நமக்கு தான் வளர வளர அது தெரியாமல் போயிடுச்சு. நம்மளும் அப்படிதான் இருந்தோம். வளர வளர நிறைய நம்பிக்கையின்மையை சம்பாதிச்சிட்டோம். ஏன்னா நம்மளை சுற்றி நடக்கிற நிறைய நெகட்டிவான விஷயங்களை காதில் வாங்குறது, நியூஸில் வர விஷயங்களை பார்க்கறது, தேவையில்லாத விஷயங்களை ஃபோனில் வந்து அந்த ஃபேஸ்புக்லேயும் இதுலேயும் இதெல்லாம் பார்த்து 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 நெகட்டிவிட்டியை தான் நம்ம அதிகமாக ஏற்படுத்தி வச்சுருக்கோம். உலகத்தில் எவ்வளவோ நம்பிக்கையான விஷயங்கள் நடக்கும், அதெல்லாம் நியூஸில் வரவே வராது. எங்கேயோ ஒன்று ரெண்டு இருக்கும். ஆனால் ஒரு சின்னதாக ஒரு வீட்டில் ஏதோ ஒன்று நடந்துருச்சுன்னா அதை அவ்வளோ பெருசு பண்ணி போடுறாங்க. அதைத்தான் நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்து பார்த்து என்ன ஆயிடுச்சுன்னா நமக்கு உள்ள பயம் வர ஆரம்பிச்சிடும். நம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தான் நம்ம இதை பார்த்து சீரியலை பார்த்தும் தேவையில்லாத ஃபோனில் பார்த்தும் சேர்த்து வச்சுட்டு இருக்கோம். அதற்கு பதிலாக ஆழ் மனசுல நம்பிக்கையை விதைக்கக்கூடிய அந்த மாதிரியான நல்ல மனிதர்களை சம்பாதிங்க, நல்ல மனிதர்களை தேடி போங்க. எங்கேயுமே யாருமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இருக்கவே இருக்கு நம்ம பிரபஞ்சம். உங்களுக்கு நம்பிக்கையை மட்டுமே அது கொடுக்கும். ஏதாவது ஒரு தனிமையில அந்த பிரபஞ்சத்தை உணர பாருங்க, இயற்கையில உணர பாருங்க. ஒரு ஒரு மழை வந்தா சந்தோஷப்படுங்க, ஒரு தென்றல் அடிச்சா சந்தோஷப்படுங்க, ஒரு பூவை பார்த்தா சந்தோஷப்படுங்க, ஒரு குழந்தையை போல உங்க மனசை மாத்துங்க. அதுக்கப்புறம் என்ன, நீங்க கேட்டதை கேட்டபடி உங்க விருப்பத்தை அந்த பிரபஞ்சம் நிச்சயமாக நிறைவேற்றி தரும். சொன்னதை ட்ரை பண்ணி பாருங்க. நம்பிக்கையோடையும் சந்தோஷமாகவும் உங்க வாழ்க்கை அமையட்டும்னு நான் அந்த பிரபஞ்சத்தை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.